ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, எங்கேருந்து வந்திருக்கிற நீங்கள்?
நான் தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை 10/5/2024 ஆண்டு அதிகாலை 6 மணிக்கு கலாநிதி மோகன் இந்த கரண் சந்திர மோகனதாஸ் சுவாமிகளால் பலகால வருடங்கள் பழமை வாய்ந்த கதிர்காம பாத யாத்திரைக்கு பல வருடங்களாக எங்கள் முன்னோர் கொண்டு சென்ற வேலை என்னிடம் வணங்கி பாத யாத்திரையை ஆரம்பித்து வைத்தார். அதில் இந்த அம்மா பழைய ஒரு பழமை வாய்ந்த அம்மா ஒரு ஆள், இவரும் எங்கள் கூட வருகின்ற ஒருவர். நான் கதிர்காம பாத யாத்திரையை எமது பரம்பரையினர் முன்னெடுத்தது போல நானும் முன்னெடுக்க வேண்டும் என்ற அவாவில் இப்பொழுது அதை வேல் தாங்கி செல்கின்றேன். கடந்த கொரோனா யுகத்துக்களும் யாரும் செல்லாத வேளையிலும் அந்த 2 ஆண்டுகளும் கதிர்காமத்துக்கு தனியொருவராக யாழ் பாத யாத்திரையை முன்னெடுத்து யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமத்துக்கு பாத யாத்திரையை முன்னெடுத்து சென்று யாழ் வேல் யாத்திரை குழுவின் தன்மானம் காத்தாரென வீரகேசரி பிரசுரத்திலும் வெளியாகியுள்ளது. அதேபோல் இன்றும் இது வற்றாப்பளை kannagiyamman ஆலயத்தில் வழிவட்டி நாளை காலை வழிவட்டியதும் நாளை காலை இங்கிருந்து புறப்பட்டு கதிர்காமத்துக்கு செல்வதற்கு தயாராக உள்ளோம். கடந்த
இப்போ அந்த வேலை எங்கே வச்சிருக்கிற நீங்கள்?
வேல் ஆலயத்துக்குள் இருக்கின்றது.
அதை எங்களுக்கு ஒருக்கா காட்டு.
ஓம் வாங்கள் காட்டுகின்றேன். அப்படியே இதே விடுங்க.
ஓகே, நீங்கள் முன்னுக்கு போங்க, உங்கள் முன்னுக்கு வாங்க. இப்போ கதிர்காமத்து கொண்டு போகிறதுக்காக ஒரு வேலை ஒன்றை தயார்படுத்தி வச்சுருக்கிறாங்களாம். இந்த வேலை வந்து இப்போ எங்களுக்கு காட்டுறதுக்காக அந்த ஐயா வந்து முன்னுக்கு போய் கொண்டிருக்கார். இப்போ எங்கே இருக்குதுன்னு தெரியல, போய் பார்க்கலாம். அவருக்கு பின்னால் நானும் போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். கடும் சன நெரிசலுக்கு மத்தியில் கோயிலுக்குள்ளே ஆட்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த வேலை வந்து அவர் காட்டுறதுக்கு போகிறார். ஓகே, இவர் இப்போ இந்த வேலை எடுக்கிறதுக்காக வேண்டி மேலேருந்து எடுத்திருக்கிறார். ஆம், இதுதான் அந்த வேலைன்னு.
இதுதான் அந்த வேல். பல காலங்கள் பல வாய்ந்த இவ்வேலை வருடா வருடம் நான் தொண்டமனார் செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து கரண் சந்திர மோகனதாஸ் செல்வச்சன்னதியான ஆசிரமம் கலாநிதி ஒரு மனிதர், மாமனிதர், அவரால் எடுத்து தரப்பட்டு அதனை கொண்டு சென்று கதிர்காமம் கொடியேற்ற உற்சவத்துக்கு அங்கே கொடியேற்ற உற்சவத்திலிருந்து அல்ல அதுக்கு முதல் நாள் சென்றடைவேன். கானகத்தினூடாக உகந்தை சென்று உகந்தையிலிருந்து கானகத்தினூடாக சென்றடைவோம். பல நூறு வருடங்கள் பழமை வந்த இந்த வேலை மக்கள் தரிசித்த வண்ணமே உள்ளார்கள். அவர்களுக்கு சகல இஷ்ட சித்திகளும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதோடு இன்று வற்றாப்பளை தங்கியிருக்கும் வற்றாப்பளை பொங்கல் தினத்தன்று அம்மாளும் அதுக்கு அருட்கடாட்சம் வழங்க வேண்டும் என எம் தாயாரை வேண்டுவதோடு நாம் தமிழர்களாகிய நாம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். தமிழர்களாகிய நாம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், தன்மானத்துடன் வாழ வேண்டும். அதற்கான அங்கீகாரத்தை அப்பன் முருகன் அசுரர்களை அழித்து வேல் கொண்டு தாயிடம் வேல் வேண்டி அசுரர்களை அழித்த முருகன் எமக்கு தன்மானத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று முருகனைத்தான் கேட்க வேண்டும். 1976ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி தந்தை செல்வா அவர்கள் பட்டுக்கோட்டை மாநாட்டிலே இறுதியாக கூறினார், என்னையும் எனது மக்களையும் ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும் என்று. அதற்கமைய அவ்வாண்டவன் எங்களை காத்து ரட்சித்தருள வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவதோடு இந்த வேல் யாத்திரையையும் அதற்காகவே சமர்ப்பிப்போம். இல்லையா? எல்லாம் வல்ல முருகப்பெருமான் கண்ணகி அம்மன் அருளாலும் எல்லாம் வல்ல கோணேச பெருமான் அருளாலும் எனக்கு இன்னும் ஒரு வரத்தை தந்துள்ளார். அதாவது நாங்கள் பாத யாத்திரை செல்பவர்கள் உகந்த கதவை திறந்துதான் பாத யாத்திரை செல்வது வழக்கம். உகந்த கதவை திறக்கும் போது அது ஒரு விழாவாக கொண்டாடுவார்கள். கடந்த 6 ஆண்டுகளாக என்னை உகந்த கதவை திறந்து வைக்கும் பாக்கியத்தை எனக்கு முருகன் பெற்று தந்தான். அதாவது கொரோனாக்குள்ள 2 தடவைகள், முதல் ஒரு தடவை, அடுத்த 3 தடவைகள் இப்பொழுது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து 6 தடவைகள் முருகன் அருளால் உகந்த கதவை திறந்து முதலாவது ஆளாக செல்லும் பாக்கியத்தை எனக்கு தந்தமைக்கு எல்லாம் வல்ல தாயாருக்கும் கோணேச பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு எம் தமிழர்கள் தமிழன் தன்மானத்தோடு வாழ இவர்கள் அருள் புரிய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன்.
இதை முதன் முதல்ல இதை வேல் எங்கே இருந்து தயாரிக்கப்பட்டது? இதண்டு
அது எனக்கு ஜாமரியா காலம் கரண் சந்திர மோகனதாஸ் அவர்களின் பராமரிப்பில் பாதுகாப்பில் இருந்தது. அவர் இப்பொழுது எங்களோட பரம்பரையை எடுத்து தந்து நாங்கள் பரம்பரை பரம்பரையாக யாழ் வேல் யாத்திரை குழுவை நடத்தியவர்கள் எமது முன்னோர்கள். அதாவது அருணாசலம், முருகேசு போன்றவர்கள் முன்பு நடத்தினார்கள். இப்பொழுது எனது கையில் இது கிடைக்கப்பெற்றுள்ளது. நான் கொரோனாக்குள்ளேயும் அந்த பரம்பரை கௌரவத்தை விட்டு கொடுக்காது, யாத்திரையின் கௌரவத்தை விட்டு கொடுக்காது, தனிமையில் சென்றாலும் யாத்திரையின் தன்மானத்தை காக்க வேண்டும் என்பதற்காக உகந்தைக்கு சென்று உகந்தையிலே 5 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து 6வது நாள் இராணுவ தளபதி அவர்கள் வந்து எமக்கு வெடியளித்து அந்த காணகத்தை திறந்து வைத்தார். அதனால் முதலாவது கொரோனாவுக்குள் 27 பேருடன் சென்றேன். இரண்டாவது கொரோனா என்பது தனிநபர் சட்டத்தில் இருந்தபடியால் தனியனையே சென்றேன். தனியனாக சென்று கதிர்காமத்துக்கு சென்று தீர்த்த உற்சவம் வரை அங்கே தங்கியிருந்து மக்கள் யாரும் வராத வேளையிலும் தனியனூராக அந்த 20 நாளும் இந்த 18 நாட்களும் உற்சவத்தில் கலந்து கொண்டு யாத்திரையின் தன்மானம் காத்ததாக பத்திரிகைகள் எல்லாம் எழுதினார்கள். தன்மானம் காக்கப்படுவதை விட எமது வேல் பரம்பரை பரம்பரையாக யாழ் மண்ணில் இருந்த செல்கின்ற அந்த வேல் கதிர்காமத்தை சென்றடைய வேண்டும் என்பதுதான் நமது லக்கு. இறைவன் தான் நமது லக்கு, அப்பன் முருகன் தான் நமது லக்கு. அதேபோல் மயிலிட்டி ஈழத்து திருச்செந்தூர் முருகனும் நமக்கு துணை நிற்க மதுரையில் நீதி கட்டு மயிலிட்டியில் வந்திறங்கி கண்ணகி அம்மாள் இப்பொழுது வற்றாப்பளையில் அமர்ந்துள்ளாள். அவளும் எமக்கு விடை பெற்று தர வேண்டும், அவளும் நீதி பெற்று தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு அப்பன் கோணேச பெருமானையும் வணங்கி நமது தலையாத்திரையை தொடர்வோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி ஐயா. நல்ல தகவல்களை தந்ததுக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் எங்களோட சேனலில் இதை அப்ளை பண்ணுவோம். ஓகே, மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.
நன்றி.